இனிப்பான மாம்பழமும் நீளமான வாழைப்பழமும் புளிப்பான புளியும் உருண்டையான ஆப்பிளும் பெரிய தர்பூசணியும் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. ஒரு நாள், டேய் எப்போ பாரு தூங்கிட்டே இருக்க, எந்திடா டேய், அந்த மலை உச்சிக்கு போயிட்டு வரலாம், எந்திடா டேய், ஒரு நாள் கூட என்னை தூங்க விட மாட்டியா, ஏன் இப்படி நீ எப்போ பாரு என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்க, டேய் நண்பா அந்த மலை உச்சிக்கு போகலாம் வாடா. இப்படி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அவங்களுடைய இன்னும் ரெண்டு நண்பர்கள் அந்த சைடு வராங்க. அவங்கக்கிட்டையும் சொல்கிறாங்க, நண்பா அந்த மலை உச்சிக்கு போகலான்னு. இதை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி. சரி போகலாம், நம்ம போகும்போது தர்பூசணியும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தர்பூசணியோட வீட்டுக்கு போகிறாங்க. வாங்க நண்பர்களே வாங்க அப்படின்னு தர்பூசணி எல்லாரையும் welcome பண்ணுது. என்ன இந்த பக்கம் அப்படின்னு தர்பூசணி கேட்க இவங்களும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரி நானும் உங்கள் கூட மலைக்கு வரேன் அப்படின்னு எல்லா பழங்களும் சேர்ந்து மலைக்கு ஜாலியாக போகிறாங்க. போகிற வழியில் ஜாலியாக கதை பேசிகிட்டே பாட்டு பாடிட்டே டான்ஸ் ஆடிட்டே எல்லாரும் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த மலையில் ஒரு பாதை இல்லாமல் இருக்குது. இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரில. அந்த நேரம் பார்த்து மாம்பழம் சொல்லுது, பயப்படாதீங்க நண்பர்களே, என்ன பாருங்க ஒரு பெரிய மரம் விழுந்திருக்கு, இதை எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லா பழங்களும் அந்த கம்பை தூக்கி அதில் பாதையாக வைக்கிறாங்க. சரி இதில் யார் போடுறது அப்படின்னு முடிவு பண்ணி வாழைப்பழத்தை அதில் அனுப்புகிறாங்க. வாழைப்பழம் நடுவில் போகும்போது அந்த கம்பு கீழே விழுந்துருது. ஆனால் வாழைப்பழத்துக்கு எதுவுமே ஆகலை. சரி பயப்படாதீங்க, நம்ம ஒரு பாலம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழங்களும் சேர்ந்து ஒரு பாலங்களை கட்டுது. அந்த பாலத்தில் தர்பூசணி தான் இருக்கிறதுலையே ரொம்ப வெயிட்டான ஆள், அதனால தர்பூசணி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்பூசணியை அனுப்புகிறாங்க. தர்பூசணியும் போகுது. அந்த பாலம் தர்பூசணி நடுவில் போனோன்னே கிடுக்கிடுக்கிடுன்னு ஆடி அப்படியே கீழே விழுந்துருது. தர்பூசணி அதில் ரொம்ப பயந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிருது. அவங்க கூட இருக்க நண்பர்கள் எல்லாரும் அதுக்கு ஆறுதல் சொல்லி ஆறுதல் சொன்னோன்னே அது சிரிக்க ஆரம்பிச்சிருது. மறுபடியும் எல்லாரும் பிளான் பண்ணி ஒரு பெரிய பாலத்தை கட்டி இந்த சைட்லேருந்து அந்த சைடு கிராஸ் ஆகிறாங்க. முயற்சி செஞ்சால் முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. முயற்சி திருவினை ஆகும்.